கடாயில் ஆயில் ஊற்றியிருக்கேன். இப்போ கொஞ்சம் கடுகு போட்டுக்கிடுவோம். கடுகு பொரிஞ்சிருச்சு. கொஞ்சோண்டு வெந்தயம் போடுதேன், நல்லா வாசமாக இருக்கும். இது கூட மிளகா கருவேப்பிலை தட்டிக்கிடுவோம். தாளிப்புக்கு காஞ்ச மிளகா, உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு இதை போட்டுக்கிடுவோம். இட்டு ஒரு குத்து வெங்காயம் போட்டுக்கிடுவோம். பொடி வெங்காயம் போட்டிருக்கேன். இப்போ அடுப்பை வச்சு ஒரு கடாய் போட்டிருக்கேன். சூடாயிருச்சு. ஒரு குத்து வேர்க்கடலை, ஒரு குத்து முந்திரி போட்டு வறுத்துக்கிடுதேன். வெறும் ஒரு ஸ்பூன் மிளகு, அரை டீஸ்பூன் சீரகம், இதையும் இது கூட போட்டுக்கிடுவேன். ஒரு டீஸ்பூன் எள்ளு, வெள்ளை எள்ளு, இதையும் போட்டுக்கிடுதேன். இது இப்போ எல்லோரும் பொரிஞ்சிக்கிட்டு இப்போ இறக்கிக்கிட்டேன். ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். இப்போ இந்த பூண்டை போட்டு வறுத்துக்கிடுவோம். 4 கருவேப்பிலை அது கூட போட்டுக்கிடுவோம். இப்படி நல்லா வறுத்துக்கிடுவோம். இப்போ இந்த அளவுக்கு வறுத்துக்கிட்டா எடுத்துக்கிடுவோம். இப்போ வேர்க்கடலை, முந்திரி பருப்பு, சீரகம், மிளகு எல்லாம் போட்டு ஒரு திருப்பு. முந்திரி, வேர்க்கடலை, மிளகு, சீரகம் எல்லாமே நான் பொடிச்சிட்டு வந்துட்டேன். இப்போ இது கூட இந்த வெள்ளைப்பூடியும் தட்டி ஒரு ஒரு சுற்று சுற்றிட்டு வந்துடுவோம் மிக்சியில். இந்த அளவுக்கு நம்ம மிக்சியில் திரிச்சு கொண்டு வச்சுக்கிடுவோம். வதங்கிட்டு இப்போ இந்த வேர்க்கடலை, மிளகு, சீரகம் எல்லாம் போட்டு சோறை போட்ட பிறகு சொல்லுவோம். காயம் போட்டுக்கிடுவோம். இப்போ எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. சாப்பாடை அதில் போட்டுக்கிடுவோம். வடித்த சாதத்தை அதில் தட்டிக்கிடுவோம். இப்போ நல்லா இப்படி கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். இது தேவையான அளவு உப்பு போட்டுக்கிடுவோம். ஒரு ஸ்பூன் நெய் ரெடி ஆகிட்டு கொஞ்சம் கருவேப்பிலை தூவி அடுப்பை அணைச்சிடுவோம். இப்போ ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம தட்டில் தட்டிக்கிடுவோம். பூண்டு சாதம் ரெடி. உருளைக்கிழங்கோட சாப்பிடுங்க.